தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு பணியிடங்களுக்கான குரூப் ஃபோர் எக்ஸாம் கடந்த மாதம் ஜூன் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்றது. குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு கட் ஆஃப் மதிப்பெண்கள் எவ்வளோ இருக்கும், கட் ஆஃப் மதிப்பெண்களை எப்படி கால்குலேட் பண்ணுறது போன்ற முழு தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் way to Tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குரூப் ஃபோர் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் தேர்வு நடைமுறையை பார்த்தீங்கன்னா, தமிழ் தகுதி தேர்வில் நூறு கேள்விகள், ஒரு கேள்விகளுக்கு ஒன்றரை மதிப்பெண்கள், நூறு கேள்விகளுக்கு நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். பொது அறிவு பிரிவில் எழுபத்தைந்து கேள்விகள், திறனறிவு மற்றும் மனக்கணக்கு நுண்ணறிவில் இருபத்தைந்து கேள்விகள், மொத்தம் நூறு கேள்விகள், நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். டோட்டலாக பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இரநூறு கேள்விகள், முந்நூறு மதிப்பெண்கள், ஒரு கேள்விக்கு ஒன்றரை மதிப்பெண்கள். கட் ஆஃப் மதிப்பெண்களை பொறுத்த வரைக்கும் இரநூறு கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகள் ஆன்சர் சரியாக பண்ணியிருக்கீங்களோ அதை தான் கணக்கு பண்ணிக்கணும். உதாரணமாக இருநூறு கேள்விகளுக்கு நீங்கள் நூற்றி ஐம்பது கேள்விகள் சரியாக விடையளிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய கட் ஆஃப் நூற்றி ஐம்பது, உங்களுடைய மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சு. அதாவது இருநூறு கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை சரியான பதில் அளிச்சிருக்கீங்களோ அதுதான் உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள். ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு பணியிடங்களை ரிசர்வேஷன் அடிப்படையில் தான் உங்களுக்கு பிரித்து கொடுப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா பொது பிரிவு ஜென்ரல் கேட்டகரியில் முப்பத்தி ஒரு சதவீதம் எந்த கம்யூனிட்டியை சேர்ந்த வேணாலும் நீங்கள் இந்த முப்பத்தி ஒரு பர்சன்டேஜில் உள்ள இட வேக்கன்சியில் உள்ள காலி இடத்தை நீங்கள் எடுக்கலாம். கட் ஆஃப் மதிப்பெண்கள் நூற்றி எழுபத்தி ஐந்துக்கு மேலே இருந்ததுன்னா நீங்கள் சேஃப் ஜோனில் இருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட், விஏஓ போன்ற முக்கியமான போஸ்டிங்கும் உங்களுடைய சொந்த மாவட்டத்திலையும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த கேட்டகரி பிசி பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது. நீங்கள் பிசி கம்யூனிட்டியை சார்ந்தவராக இருந்தால் உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் நூற்றி நூற்றி அறுபத்தி ஐந்து கேள்விகளுக்கு மேல் நீங்கள் விடையளிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் சேஃப் ஜோனில் இருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு போஸ்டிங் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட், விஏஓ போன்ற முக்கியமான பணிகள் உங்களுடைய சொந்த மாவட்டத்திலே கிடைக்கும் கண்டிப்பாக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற குரூப் ஃபோர் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வரைக்குமே பிசி கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு போஸ்டிங் கிடைச்சிது. டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோகிராஃபர் போஸ்டிங்க்கு கட் ஆஃப் மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுக்கு மேலே நீங்கள் எடுத்திருந்தாலே உங்களுக்கு போஸ்டிங் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் பிசி கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னா பிசி கம்யூனிட்டியில் உள்ள இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடுலையும் நீங்கள் பொதுப்பிரிவு ஜென்ரல் கேட்டகரியில் உள்ள முப்பத்தி ஒரு சதவீதம் இடஒதுக்கீட்டில் உள்ள போஸ்டிங்கில் நீங்கள் போஸ்டிங்கை செலக்ட் பண்ணிக்கலாம். பிசி முஸ்லீம் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு முஸ் இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது. ஸோ இந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க நூற்றி ஐம்பத்தெட்டு கேள்விகளுக்கு மேலே விடை சரியாக அளிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் சேஃப் ஜோனில் இருக்கிறதா அர்த்தம். உங்களுக்கு junior assistant, V A O, typist, forest போன்ற முக்கியமான பணிகள் உங்களுடைய சொந்த மாவட்டத்திலேயே கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. கடந்த வருட குரூப் ஃபோர் எக்ஸாமில் நூற்றி நாற்பத்தெட்டு கேள்விகளுக்கு விடையளித்தவங்களுக்கே போஸ்டிங் கிடைச்சிருக்குது. அதனால் உங்களுடைய மதிப்பெண்கள் எவ்வளோன்றதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
கட் ஆஃப் மதிப்பெண்கள் பொறுத்த வரைக்கும் தற்காலிகமானது தான். சுமார் ஆயிரம் மாணவர்கள் தேர்வெழுதிய மதிப்பெண்களின் அடிப்படையில் தான் இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் கணக்கிடப்பட்டது. மேலும் கடந்த வருடம் நடைபெற்ற குரூப் ஃபோர் எக்ஸாமில் தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களது கட் ஆஃப் மதிப்பெண்களின் அடிப்படையிலும் தான் இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் கணக்கிடப்பட்டு உங்களுக்கு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறேன். அடுத்து எம்பிசி டிசி மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்களுக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு உள்ளது. எம்பிசி டிசி கம்யூனிட்டியில் உள்ளவங்களுக்கு நூற்றி அறுபது கேள்விகளுக்கு மேலே நீங்கள் சரியாக விடையளிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு சேஃப் ஜோனில் இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு கண்டிப்பாக ஜூனியர் அசிஸ்டன்ட், விஏஓ, டைப்பிஸ்ட் போன்ற பணிகள் கண்டிப்பாக உங்கள் சொந்த மாவட்டத்திலே கிடைக்கும். கடந்த குரூப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுக்கு மேலே எடுத்தவங்களுக்கு ஜாப் கிடைச்சிருக்குது. டைப்பிஸ்ட் ஸ்டெனோகிராஃபரை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பத்தெட்டு கேள்விகளுக்கு மேலே நீங்கள் சரியாக விடையளிச்சிருந்தீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு போஸ்டிங் கிடைக்கும். எஸ்சி மற்றும் எஸ்சிஏ ஆதி திராவிடர் மற்றும் அருந்ததியர் பிரிவை சார்ந்தவர்களுக்கு பதினெட்டு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது. ஆதி திராவிடருக்கு பதினைந்து சதவீதமும் அருந்ததியருக்கு மூன்று சதவீதமும் இடஒதுக்கீடு உள்ளது. எஸ்சி எஸ்சிஏ கம்யூனிட்டியில் உள்ளவங்களுக்கு நூற்றி ஐம்பத்தெட்டு கேள்விகளுக்கு மேலே நீங்கள் சரியாக விடையளிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் நீங்கள் சேஃப் ஜோனில் இருக்கீங்க. உங்களுக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட், விஏஓ, டைப்பிஸ்ட் போன்ற பணிகள் உங்களுடைய சொந்த மாவட்டத்திலே கிடைக்கும். அதற்கு கீழாக எடுத்த மாணவர்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும். உங்கள் சொந்த மாவட்டத்தில் கிடைக்கிறது சான்சஸ் மிக குறைவாக இருக்குது. அடுத்து எஸ்டி பழங்குடியினர் பிரிவை சார்ந்தவர்களுக்கு ஒரு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது. நூற்றி ஐம்பது கேள்விகளுக்கு மேலே நீங்கள் சரியாக விடையளிச்சிருந்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு போஸ்டிங் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் கடந்த வருடம் நூற்றி நாற்பது கேள்விகளுக்கு விடையளித்தவர்களுக்கே போஸ்டிங் கிடைச்சிருக்குது. மேலும் ஸ்டெனோகிராஃபர், டைப்பிஸ்ட் பணியிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தைந்து விடையளிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு போஸ்டிங் கிடைக்கும். உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் இரநூறுக்கு எவ்வளோன்றதை நீங்கள் கேல்குலேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த கம்யூனிட்டியை சார்ந்தவங்களோ அந்த கம்யூனிட்டியில் உள்ள போஸ்டிங்க்கும் ஜென்ரலில் உள்ள போஸ்டிங்க்கும் நீங்கள் வேக்கன்சியில் சூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு கம்யூனிட்டியை சார்ந்தவராக இருந்தாலும் ஜென்ரலில் உள்ள கேட்டகரியில் மட்டும் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணுங்க. ஆதரவற்ற விதவை, மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவ வீரர் இவர்களுக்கெல்லாம் போஸ்டிங் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி நாற்பது கேள்விகளுக்கு மேலேயே விடை அடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு போஸ்டிங் கிடைக்கும். உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் எவ்வளோன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.